1540ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் நாள் கும்பல்கர் கோட்டையில் மின்னல் வெட்டியது. அந்த மின்னலுக்கு இணையாக ஒரு குழந்தை கூக்குரலிட்டது. ராணா உதய்சிங்கிற்கு வீரமைந்தன் பிறந்தான். மக்கள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். ராணி ஜெயவந்தாபாய் தன் பச்சிளம் குழந்தையை கண்களில் ஒத்திக் கொண்டாள். இவன் நம் மேவாருக்கு ஒளியாக விளங்குவான் என்று முனிவர் ஒருவர் ஆசி கூறினார். 12 வயதில் ஒரு நாள் பிரதாப் காட்டில் வேட்டையாடச் சென்றிருந்தான். திடீரென இரண்டு சிங்கங்கள் முன்னால் தோன்றின. அவனுடன் சென்றவர்கள் பயந்து நடுங்கினார்கள். ஆனால் பிரதாப், எல்லோரும் பின்னால் நில்லுங்கள் என்று கூறியவாறு தன் சிறிய வாளை உருவினான். பாய்ந்து அந்த சிங்கத்தின் கழுத்தில் வாளை பாய்ச்சினான். சிங்கம் துடிதுடித்து இறந்தது. இரண்டாவது சிங்கம் பயந்து ஓடியது. அன்று முதல் அவருக்கு சிங்கள சிங்கம் என்ற பட்டம் கிடைத்தது. 1572ஆம் ஆண்டு மகாராணா உதய்சிங் காலமானார். பிரதாப் மன்னனாக முடிசூட்டிக் கொண்டான். முடிசூட்டு விழாவில் பிரதாப் தன் வாளை உயர்த்திக் கொண்டு உறுதிமொழி எடுத்தான். மேவார் ஒருபோதும் முகலாயர்களின் அடிமையாகாது. இந்த உறுதிமொழியை நான் என் இதயத்தின் இரத்தத்தால் எழுதுகிறேன் என்றான். 1576ஆம் ஆண்டு ஜூன் 18, ஹல்திகட்டை மலைப்பகுதி. மகாராணாவின் 20,000 வீரர்களுக்கு எதிரே மான்சிங் தலைமையில் 80,000 முகலாயப் படைகள். போரில் அவரது அன்பான குதிரை போர்க்களத்தில் வீழ்ந்தது. ஆனால் பிரதாப் அவர் தரையில் இருந்தபடியே போராடினார். மறுபுறத்தில் அவரது மகன் அமர்சிங் ஒரு யானையின் துதிக்கையை வெட்டியது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீண்ட போராட்டத்தின் பின்னர் தோல்வியை சந்தித்தனர். பிரதாப் காட்டுக்குச் சென்றார். அவரது தாயார் ஜெயவந்தாபாய் உணவு கொண்டு வந்தபோது, அம்மா, மேவார் சுதந்திரம் பெறும் வரை நான் தட்டில் சாப்பிட மாட்டேன். புல்லே எனது உணவாகும் என்று சபதம் செய்தார். 12 நீண்ட ஆண்டுகள் கற்களில் தூக்கம், புல்லை தின்று வாழ்க்கை. இடையிடையே முகலாயர்களுக்கு எதிரான கேரில்லா போர் தொடர்ந்தது. 1582ஆம் ஆண்டு பிரதாப் தனது படைகளுடன் முகலாயர்களை முறியடித்தார். மேவார் மீண்டும் சுதந்திரம் பெற்றது. அன்று 12 ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக தட்டில் சாப்பிட்டார். அவரது வீரர்கள் கண்ணீர் விட்டனர். ஜெய் மகாராணா என்ற கோஷம் வானை எட்டியது. 1597ஆம் ஆண்டு ஜனவரி 19 மகாராணா பிரதாப் காலமானார். ஆனால் அவரது வீரம் இன்றும் ராஜஸ்தானின் மண்ணில் வாழ்கிறது. அவரது சமாதிக்கு முன்பாக இன்றும் வீரர்கள் வாள்களை உயர்த்தி மரியாதை செலுத்துகின்றனர். வீரர்களே, நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், ஒரு மன்னன் தன் நாட்டுக்காக உயிரை கொடுக்கலாம். ஆனால் தன்மானத்தை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. மகாராணா பிரதாப் ஜெய் மேவார், ஜெய் மகாராணா பிரதாப்.